நான் எங்கள் பிடி மிஸ்ஸை ஒரு தடவை வந்து ஒரு ஜவுளி கடையில் கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ணேன். ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. மிஸ் அன்னைக்கு வந்து மேக்ஸிமம் 1 மணி நேரம் என்கிட்ட பேசினாங்க. அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்கு இன்னும் 2 வருஷம் தான் இருந்தது, அப்போ இருந்தது. இப்போ ரிட்டையர் ஆகிட்டுருப்பாங்க. அப்போ வந்து என்கிட்ட அவ்வளோ நேரம்லாம் எங்கள் மிஸ் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அந்த ஸ்கூல்லையே நடந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வருவாங்க. ஸ்கூலுடைய 2 மாடி ஸ்கூலு, 2 மாடிக்கு பின்னாடி வாதநாராயண மரம் வரிசையாக இருக்கும். அதெல்லாம் அழகழகாக பூ பூத்துக்கிட்டு இருக்கும். அதில் நடந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கிரவுண்டில் எப்போ பார்த்தாலும் நடப்பாங்க. அவங்க வந்து ஒரு நிமிஷம் நின்று பேசுகிறதுக்கு கூட விரும்ப மாட்டாங்க. ஏதாவது பதில் சொல்லணுன்னா கூட போய்கிட்டே சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க உட்காந்துட்டு என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப அவங்க வந்து பேசினதில் ரொம்ப சந்தோஷம். நான் தான் போய் என்ன ஞாபகம் இருக்குதா மிஸ்னு பார்த்த மாதிரி இருக்குடி, ஆனால் எத்தனை வாடி போடின்னு தான் பேசுவாங்க. எங்கள் பிடி மிஸ் மட்டும் வாடி போடின்னு தான் பேசுவாங்க. பார்த்த மாதிரி இருக்குடி அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் இந்த செட்டில் படித்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து போலீஸில் என் கூட படித்தவங்களே ஒரு பொண்ணு வந்து சப் இன்ஸ்பெக்டராக இருக்கிறா. இந்த போலீஸ் வேலைக்கு எங்கள் ராஜேஸ்வரி மிஸ் கூட செலக்ட் பண்ணி அனுப்புவாங்க. நல்லா பாடி கிட்டாக இருக்கிற உடம்பை பார்த்து, படிப்பு வரலன்னா பரவாயில்ல, நீ அந்த சைடு போயிட்டீன்னா உனக்கு இந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சுக்கோன்னு சொல்லிவிட்டு நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி அனுப்புகிறவங்கள எல்லாத்தையுமே எங்கள் பிடி மிஸ் வந்து நிறையா பேர்த்துக்கு வாழ்க்கை கொடுத்துருக்குறாங்க. நிறையா பேர்த்துக்கு படிப்பு வரல அப்படின்னாலும் அதில் வந்து நிறையா பேர் இப்போ வந்து படித்து வேலைக்கு போனவங்களை விட, நல்ல மார்க் எடுத்து படித்து வேலைக்கு போனவங்களை விட பிடியில் வேலைக்கு போனவங்க ரொம்ப அதிகம். அது கான்ஸ்டபிள்லேருந்து ரயில்வேலேருந்து நிறையா ஒர்க்கில் அந்த மாதிரி வந்திருக்கிறாங்க. பிடி மிஸ்ஸாகவும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருந்தாங்க. மிஸ் அன்றைக்கி உட்காந்துட்டு என்கிட்ட 1 மணி நேரம் கொஞ்சம் மனசு விட்டு பேசினாங்க. மிஸ்ஸுக்கு வந்து 2 பசங்களாமா. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பையனாவது கோச்சாக வரணும், ரொம்ப பெருசாக ஒலிம்பிக்லெல்லாம் பேர் எடுக்கிற அளவுக்கு பெருசாக வரணும், நிறையா இருக்குடி, நிறையா இருக்குது. பிடின்னா நீங்கள் வந்து சும்மா ஓடுறது கோகோ விளையாடுறது மட்டும்தான் நினச்சிட்டு இருக்கிறீங்க, அப்படி இல்லை, இதில் நிறையா இருக்குது. பிள்ளைங்கள்லாம் இப்போ அப்போ வந்து தங்கவேல் மாரியப்பன் அப்படிங்கிற எங்கள் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பையன்தான். அவன் வந்து ஏதோ ப்ரைஸ் வின் பண்ணிட்டு வந்திருந்தான். அவன் வந்து உடல் ஊனமான ஒரு பையன். அவனாலாம் நம்ம ஊர்லேருந்து தானே போய் சாதிச்சிருக்கிறான், நம்மளால ஏன் முடியல? லேடிஸ் வந்து விடவே மாட்டேங்கிறாங்க. அப்பா அம்மா வந்து இங்கே சும்மா ஈரோடு, நாமக்கல், திருச்செங்கோடு, சங்ககிரி இப்படின்னா மட்டும்தான் விட்றாங்க. சென்னைக்கு போகிறோம், வெளியில் போகிறோம் அப்படின்னா விடவே மாட்டேங்கிறாங்க. இதுதான் பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி எங்கள் மிஸ் சொன்னாங்க. புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னால் வந்து இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியல. சரி, ஏதோ கவர்மெண்ட் வேலை கிடைக்கணுங்கிற அளவுக்கு மட்டும் ஒரு சீட் வாங்கி கொடுக்க முடிஞ்சதை தவிர, நீங்கள் எல்லாருமே படிப்பு படிப்புன்னு படிப்பில் மட்டும் இல்லை, இதுலேயே மேலே வரத்துக்கு எவ்வளவோ சான்ஸ் இருக்குது. ஆனால் யாருமே புரிஞ்சிக்கல. நான் என்னுடைய ஆசையெல்லாம் என்னுடைய ஒரு பையனையாவது நான் கோச்சாக கொண்டுட்டு வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். எங்கள் மிஸ்ஸோடைய சார் வந்து அவர் வந்து போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிறாரு. அவர் வந்து இந்த ரெய்டு பண்ணுவாங்களே அதில் சேர்த்து விட்டுட்டாராம். அவங்க வந்து ரெய்டு ஆஃபீஸர்ஸ், பெரிய பெரிய ஆஃபீஸராக இருக்கிறாங்களாம் அவங்க ரெண்டு பசங்களும். அவங்க டெல்லியில் இருக்கிறாங்கன்னு எங்கள் மிஸ் சொன்னாங்க. ஆனால் எனக்கு வருத்தம் தான், என்னால் ஒரு பையனை கூட என் வழியில் கொண்டுகிட்டே வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நிறையா ஃபீல் பண்ணாங்க. நினச்ச மாதிரி எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு மிஸ்ஸும் கொண்டுட்டு வரோம், ஆனால் பெருசு பெருசாக கொண்டுட்டு வர முடியல. இது வரைக்கும் நம்ம ஸ்கூலில் படித்தவங்க யாருமே ஐஏஎஸ் கலெக்டராக ஆகவே இல்லை. நம்ம ஸ்கூல் வந்து ஒரு கலெக்டர் படித்து வந்தாங்க அப்படின்னு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நல்ல வேலை, நான்லாம் என்ன வேலை பார்க்குறேன்னு மிஸ்ஸு கடைசி வரைக்கும் கேட்கல. இது எந்த வேலையும் பார்க்காதுன்னு அவங்களே நினச்சிட்டாங்க போல் தெரியுது. ஆனால் ரொம்ப மனசு விட்டு பேசினாங்க. எங்கள் செட்டில் இருந்தவங்க நிறையா பேரை பற்றி பேசினாங்க. அப்புறம் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அக்காங்க எல்லாத்த பற்றியும் எங்கள் ஸ்கூலை பற்றியும் பேசினாங்க. நிறையா கொண்டுட்டு வரணும்னு மிஸ்ஸுங்கெல்லாம் விருப்பப்பட்டால் கூட பேரண்ட்ஸ் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. பேரண்ட்ஸ் நல்லவங்களாக இருந்தாங்க அப்படின்னா பிள்ளைங்க வந்து ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. நிறையா பேர் வந்து பிடிலேயே வந்து கூட்டிகிட்டு ஓடி போயிட்டாங்கடி நிறையா பேர். எனக்கெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நான் பதில் சொன்னேன்டி, என் பொழப்பெல்லாம் அப்படி ஆகிப்போச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசினாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த சந்தோஷத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன்.